வணக்கம், என் பேர் வந்து தர்மேந்திரன். இப்படி திரும்பினாலும் கஷ்டமாக இருக்கும், அப்படி திரும்பினாலும் கஷ்டமாக இருக்கும். அவ்வளோ லாக்கான என்னடா இது அப்படி ஏதோ உள்ளே பிடிச்சிக்கிட்டேன். நான் எத்தனையோ பேர் உருவி பார்த்துட்டேன், மாத்திரை சொல்லி இது வாங்கி போட்டு பார்த்தேன், எதுவுமே ஹோமியோபதி வாங்கி போட்டு பார்த்தேன், அலோபதி வாங்கி போட்டு பார்த்தேன், நான் நண்பர் ஒருத்தர் சித்த வைத்தியர் அவர்கிட்டையும் வாங்கி போட்டு பார்த்தேன். ஒன்றா செட் அது மட்டும் செட் ஆகும், மீதி எல்லாம் செட் ஆகிடும். ஆனால் இது வந்து ரொம்ப மிகப்பெரிய ரிலீஃப் இது.
சாப்பிட்டீங்களா?
ம் இன்னும் இல்லை, இப்போ மதியம் சாப்பிட்டேன், காலை சாப்பிட்டேன்.
காலையில சாப்பிட்டீங்களா? ஏன்னா ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்ல.
ம் காலை சாப்பிட்டேன்.
சாப்பிடாம வந்துட்டா தான் மயக்கம் வரும்.
ம்
அதனால தான் பேஷண்ட்ஸ் வந்து சாப்பிட்டு வர சொல்லுவாரு.
ஓகே.
அதே மாதிரி இந்த மாதிரி காட்டன் பேண்ட்லாம் போடக்கூடாது, ஃப்ளெக்சிபிளாக இருக்காது.
ம் ம்
லூஸ்
அது வலி நடிப்பு.
லூஸாக நீங்கள் விட்டு வைக்கணும். ஆறு மணிக்கு மேலே உணவு எடுக்காதீங்க. முடிஞ்ச அளவு ஈவினிங்கே ஃபுட்டு எடுத்துக்கங்க.
Okay okay.
Body weight loss ஆகாது.
ஆ ஆ
வெயிட் லாஸ் எடுக்கணும். லூஸாக விடுங்க, லூஸாக விடுங்க. எது வரைக்கும் போகுது?
இது இது இது
இடுப்பு கம்ப்ரஸ் ஆயிருந்ததுன்னு சொன்னீங்க இல்லையா, அதெல்லாமே ஃப்ரீ ஆயிடும்.
ஆமாம்.
மடக்குங்க, மடக்குங்க, லூஸாக விடுங்க. ஃப்ளெக்சிபிளாக இருக்கு, ஆனால் வந்துட்டு வயிறு தான் இருக்கு.
ம் அது
லூஸாக விடுங்க, லூஸாக விடுங்க, லூஸாக விடுங்க. மூச்சு நல்லா இழுத்து வாய் வெளியே விடுங்க. ஆ தண்ணி நல்லா குடிக்கிறீங்களா? ம். இந்த கால் தூக்கக்கூடாது. கழுத்து தான் விடுங்க. மூச்சு விடுங்க. லூஸாக விடுங்க, லூஸாக விடுங்க, லூஸாக விடுங்க. அந்த பக்கம் விடுங்க. லூஸாக லூஸாக விடுங்க, லூஸாக விடுங்க. ஃப்ரீயாக விடுங்க. விடுங்க. இந்த பக்கம் நல்லா பாருங்க.
வணக்கம், என் பேர் வந்து தர்மேந்திரன். நான் வந்து பத்திரிகை துறையில் இருக்கிறேன். ராத்திரி ரவுண்ட்ஸ் என்ற பத்திரிகையோட editor and retailer and owner. நான் வந்து இந்த யூடியூப்பில் பார்த்தேன், ப்ளஸ் வந்து ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். இது வந்து நெட்டி முடிதல்னு சொல்லி, ஏன்னா இது வந்து எனக்கு ஓரளவுக்கு தெரியும் ஏற்கனவே. என் நண்பர் நண்பர்கள்லாம் இருக்காங்க இதை பண்ணுறதில்ல. ஸோ வந்து இதை பார்க்கும்போது வந்து ஈஸியாகவே அந்த வலி, ஏன்னா எனக்கு இடுப்பு வலி வந்து ரொம்ப நாள் லாக் ஆகிட்டு இருந்தது. இந்த இடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா பைக்கில் போகும்போது ஒரு இருபது கிலோமீட்டர் போனால் அப்படியே லாக் ஆகிடும். அதுக்கப்புறம் இறங்கினா கஷ்டமாக இருக்கும். திருப்பி எழுந்தால் நின்று படுத்துட்டு எழுந்தோம்னாவே கொஞ்ச நேரம் ஆகும் ரிலீஃப் ஆகிறதுக்கு. அந்த இடத்துலேருந்து கொஞ்ச நேரம் பார்த்தா ரிலீஃப் ஆகும். இது வந்து இப்போது இப்போதைக்கு இப்போ வந்து பண்ணதில்லை. அந்த இது நெட்டி உடஞ்சிது, நெட்டி முடியுது அந்த இடத்துல வந்து இது வந்து ரொம்ப நாள் இது நான் நிறைய பேர் தெரியுது, யார் படிப்பா யார் படிப்பா நிறைய இடத்துல தேடிட்டு இருந்தேன். எங்கேயுமே அதுக்கான சொல்யூஷன் எனக்கு கிடைக்கல. சரி, இவருடைய வீடியோ பார்த்ததுனால சரி நேராக போவோமேன்னு வந்தேன். வந்து பார்த்து இப்போ உடச்சிட்டு அந்த அது ஒரு பெரிய ரிலீஃப் எனக்கு. இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன இது இருக்குது, அது பார்ப்போம். அது வந்து அடுத்ததில் சரியாயிடும் போகலாம். பட் வந்து இடுப்பு வந்து மிகப்பெரிய ரிலீஃப். இடுப்பு இந்த ஜாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி திரும்பினாலும் கஷ்டமாக இருக்கும், அப்படி திரும்பினாலும் கஷ்டமாக இருக்கும். அவ்வளோ லாக்கான என்னடா இது அப்படி ஏதோ உள்ளே பிடிச்சிக்கிட்டேன். நான் எத்தனையோ பேர் உருவி பார்த்துட்டேன், மாத்திரை ஸோ இது வாங்கி போட்டு பார்த்துட்டேன், எதுவுமே ஹோமியோபதி வாங்கி போட்டு பார்த்தேன், அலோபதி வாங்கி போட்டு பார்த்தேன், நான் நண்பர் சித்த வைத்தியர் அவர்கிட்டையும் வாங்கி போட்டு பார்த்தேன். ஒன்றா செட் ஆகும், அது மட்டும் செட் ஆகும், மீதி எல்லாம் செட் ஆகிடும். அது மட்டும் ஒன்று. ஆனால் இது வந்து ரொம்ப மிகப்பெரிய ரிலீஃப். இது இது வந்து இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இதை இந்த வீடியோவை பயன்படுத்தி நேராக வந்து பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.